எனக்கு நீங்க உள்ள வரும்போதே எனக்கு வந்து வக்கரகாளி அம்மனா எனக்கு வந்து சொல்றா, நான் வக்கரகாளி அம்மன் வந்திருக்கேன், நீ சொல்லு அவளுக்கு, நீ சொல்லு நான் வக்கரகாளி அம்மன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதாவது நீங்க சொன்ன மாதிரி இத்தனை கோயிலுக்கு போயிருக்கீங்க. ஆஹ் வடிவுடை அம்மன் வந்து நீங்க எனக்கு தெரிஞ்ச அந்த வெள்ளிக்கிழமை வந்து அந்த மூணு அம்மனையும் ஒண்ணா தரிசனம் பண்ணியிருக்கீங்களா? என்ன பௌர்ணமி? ஆமா, தை மாசம் பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அந்த மூணு இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி மூணு தெய்வத்தையும் ஒண்ணா பாக்குற ஒரு பாக்கியம் இன்னைக்கு மூணு பேருமே சேர்ந்து உங்ககிட்ட இருக்காங்கன்றது நிதர்சனமான உண்மை. நான் வந்து வக்கரகாளி அம்மனா வந்து உங்களை தொடரேன். ஏன்னா எனக்கு வந்து அப்படி சொல்றேன், நீங்க வரும்போது அவ வக்கரகாளியா வரா இன்னைக்கு பாரு அப்படின்னுட்டு. எனக்கு நீங்க நீங்க கொடுத்த போசஸ் எல்லாமே அவளுடைய போசஸாவே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். பியூட்டிஃபுல்லா மேக்கப் போட்டிருக்கீங்கம்மா, கொஞ்சம் நெஞ்சம் அவ்வளோ அழகா நேர்த்தியா போட்டிருக்கீங்க. அதாவது அவங்களே அந்த நலங்கிட்டுக்கிட்டது வந்து வேற லெவல், அதுதான் வந்து பூர்த்தி. ஆக்சுவலி ரொம்ப அழகா நலங்கிட்டுக்கிட்டாங்க.